பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். கண்ணியத்திற்குரிய இந்த விழாவினுடைய தலைவர் எங்களுடைய ஆசான் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் அகமது பஷீர் சேட் ஆலிம் மன்பயி அவர்களே, இந்த விழாவிலே கிராத்தோதி ஆரம்பித்து வைத்த எம்முடைய மாணவர் அன்வர் சாஹிப் அவர்களே, விழாவிற்கு வரவேற்புரை நல்கிய எம்முடைய இந்த மதரசா மற்றும் மஸ்ஜிதினுடைய இமாமும் உஸ்தாதுமான மௌல மௌலானா மௌலவி ஹஜ் ரியாஸ் கான் ஹைரி அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய doctor J Mohammed Ibrahim M B B S P G D F M மற்றும் எஃப் டயாப் அவர்களே, மற்றும் doctor J Mohammed Badruddin M D S அவர்களே, இந்த விழாவிலே எனக்கு பின்னால் சிறப்புரை ஆற்றவிருக்கின்ற எங்களுடைய ஆசான் எஸ் அகமது பஷீர் சேட் ஆலிம் அன்பை அவர்களே, கண்ணியத்திற்குரிய ஹஜ்ரத் பன்னூல் ஆசிரியர் அப்துல் ரஹ்மான் மன்பையே அவர்களே, இந்த மதரசா ஆரம்பிக்க வேண்டும் என்று முதன் முதலாக நாங்கள் திண்டுக்கல் சென்று யூசுஃபியா மதரசாவிலே அமர்ந்து ஹஜரத் பரந்தை அவர்களை முசாஃபா செய்து மஷூரா செய்தோம். அப்பொழுது அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி ஆரம்பித்து செயல்பட்டோம். இன்றைக்கு இந்த மதரசா மஸ்ஜித் உருவாகி ஆண்களுக்காக பள்ளி மதரசா, பெண்களுக்காக பள்ளி மதரசா உருவாக்கி இருக்கின்றது. இதற்கு மூல காரணமான ஒரு ஆலோசனை நல்கிய ஒரு நல்லடியார் ஆசான் யார் என்றால் நம்முடைய ஹஜரத் பரந்தாய் யூசுஃபியுடைய யூசுஃபியா மதரசாவுடைய முதல்வர் அவர்கள் ஆவார்கள். அவர்கள் அவர்களே மற்றும் எங்களுடைய ஆன்மீக குருநாதர் கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் ஷைகு தரீகா ஹஜ் முகமது ஜலாலுதீன் அன்வாரி ஹஜரத் கிப்லா தாமத் பரகாத் அவர்களே, ஏனைய மற்றும் ஏனைய சகோதரர்களே, எம்முடைய சகோதரர் நிஜாமுதீன் அவர்களே மற்றும் எல்லாரையும் பேர் சொல்ல நான் விரும்புகின்றேன், ஆனால் நேரம் இல்லை. அதனால் வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நல்லடியார்களே, கீழே இடம் இல்லைன்னா மாடியில போங்க. மாடியில ஃபேன் வசதி இருக்குது, மேல மாடியில உட்கார சேர் இருக்குது, பாய் இருக்குது, மேலே உட்காரலாம். அதனால வெளியே வெயிலில் இருக்க வேண்டாம், மேல் மாடிக்கு போயிருங்க இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, எனக்கு பின்னால பெரும் பெரும் உலமாக்கள் அரிய பல கருத்துக்களை சொல்ல இருக்கிறாங்க. ஆகையினால இந்த நேரத்தை நான் வந்து என்னுடைய பேச்சை கொண்டு ஒரு டைம் பாஸ் பண்ண நான் விரும்பலை. நான் எதை சொன்ன விரும்பலனோ அதை முன்னாடி வாழ்த்துறை வழங்கிய டாக்டர் முகமது இப்ராஹிம் மற்றும் டாக்டர் முகமது பத்ருதீன் அவங்க சொல்லிட்டாங்க. அதனால மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரெண்டு விஷயம் முக்கியம். ஒன்று வந்து அறிவு, இன்னொன்று வந்து ஆரோக்கியம். இந்த ரெண்டு இருந்தால் மனுஷன் எப்போ வேணாலும் பழச்சிக்குவான்.
அறிவு இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும். இந்த ரெண்டுல ஒன்று இல்லைன்னா கூட கஷ்டப்படணும் வாழ்க்கையில். இந்த ரெண்டும் முக்கியம்தான். பேஸ் நம்முடைய சலாமத் ஃபவுண்டேஷனுடைய பேசிக் எய்ம் வந்து இது ரெண்டும் தான். மக்களுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு வழி செய்ய வேண்டும், அறிவுக்கு கல்விக்கு நம்ம வந்து உதவி செய்ய வேண்டும். அந்த கல்வி என்ன? ஃபர்ஸ்ட் வந்து நம்முடைய கல்வி மதரசா, இதுதான் கல்வி, மீதெல்லாம் கலை. ஆகையினால மதரசாவை ஆரம்பிச்சு ம கிப்ஸு மாணவர்களை குரானை மரணம் செய்த வைத்து, ஹதீஸ்களை மரணம் செய்த வைத்து, அதன்படி வாழக்கூடிய நல்ல ஒரு சமுதாயத்தை உண்டாக்கணும். அப்பதான் பாவம் செய்யாம வாழ்வாங்க. அவங்க வந்து ஒரு கெட்ட செயல் எதுவும் செய்ய மாட்டாங்க, கெட்ட எண்ணங்கள் கெட்ட சிந்தனைகள் எல்லாம் வராது. ஆகையினால இதை நோக்கமாக கொண்டு இந்த மதரசா ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து ஆரோக்கியம். ஆரோக்கியம் எப்படின்னா, நம்ம இப்போ ஒரு டைம் பீங்கு ஒரு நம்முடைய ஒரு டாக்டர் சொன்ன மாதிரி உச்சிப்புளியில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் ஆகிட்டு இருக்குது. அதனுடைய சார்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த ராமநாதபுரம் பகுதியில் பல ஊர்களில் மாதம் ஒரு முறை இலவச மருத்துவ முகாம் நடத்தி கொண்டு வருகிறார்கள் இப்போதைக்கு. அது இன்ஷா அல்லாஹ் பின்னாடி டெவலப் ஆகி நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி ஏழை மக்களுக்கு இலவசமாக மருத்துவம், பணக்காரங்கள்ட்ட காசு வாங்கிட்டு மருத்துவம் இங்கிட்டு வாங்கி இங்கிட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு இதில் நம்ம வந்து ஏழைகளுக்கு வந்து நம்முடைய மக்களுக்கு வந்து ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை வந்து நம்ம முயற்சி பண்ணி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த அறக்கட்டளை வந்து ஃபார்ம் பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால நல்லடியார்கள் வந்து இதுக்கு வந்து நிறைய துவா செய்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். தாங்கள் எல்லோரும் துவா செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இதை வந்து இந்த இடத்துல வந்து இன்னும் மருத்துவ முகாம் இங்கே போடணும், இன்னும் இங்கே பெரிய ஒரு மதரசா ஒரு ஒரு சிறம்பட ஒரு அரு அருமையான ஒரு மதரசா உருவாகணும், அதே மாதிரி உலக கல்வியும் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த முயற்சி வெற்றி வருவதற்கு அனைவரும் துவா செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய பேச்சை நிறைவு செய்து கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.